இது பார்ட் டூ வீடியோங்க. பார்ட் ஒன் வீடியோடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணிருக்கேன், செக் பண்ணுங்க. ஆசை டிசையர், இச்சா இச்சா. நம்பிக்கை ஹோப், ஆஷா ஆஷா. உலகம் வேர்ல்டு, துனியா துனியா. நீர் வாட்டர், பானி பானி. தயிர் கர்ட், தஹி தஹி. தண்டனை பனிஷ்மெண்ட், சஜா சஜா. நெய் கிளாரிஃபைடு பட்டர், கீ கீ. இடம் பிளேஸ், ஜகா ஜகா. மாலை ஈவினிங், சந்தியா சந்தியா. காலை மார்னிங், சுபா சுபக். முத்து பியர்ல், மோதி மோதி. மருந்து மெடிசன், தவா தவா. யானை எலிஃபண்ட், ஹாதி ஹாதி. காற்று ஏர், ஹவா ஹவா. மொழி லாங்குவேஜ், பாஷா பாஷா. ஆடவன் மேன், ஆத்மி ஆத்மி. கணவன் ஹஸ்பண்ட், பதி பதி. பெண் உமன், மகிழா மகிழா. அம்மா மதர், மா மாதாஜி மா மாதாஜி. பக்கத்து வீட்டுக்காரர் நெய்பர், படோசி படோசி. விருந்தினர் கெஸ்ட், அதிதி அதிதி. பறவை பேர்டு, பக்ஷி பக்ஷி. பறவை பேர்டு, சிடியா சிடியா. படைத்தலைவர் கமாண்டர், சேனாபதி சேனாபதி. படை ஆர்மி, சேனா சேனா. சிப்பாய் சோல்ஜர், சிப்பாஹி சிப்பாஹி. பாதுகாப்பு புரொடெக்ஷன், ரக்ஷா ரக்ஷா. தேர்வு எக்ஸாம், பரீட்சா பரீட்சா. மாணவன் ஸ்டூடெண்ட், வித்யார்த்தி வித்யார்த்தி. கல்வி நாலேஜ், வித்யா வித்யா. ஆசிரியை ஃபீமேல் டீச்சர், அத்தியாபிகா அத்தியாபிகா. சிக்ஷிகா சிக்ஷிகா. மாணவி ஃபீமேல் ஸ்டூடெண்ட், சாத்ரா சாத்ரா.
கல்வி எஜுகேஷன், சிக்ஷா, சிக்ஷா. விவாதம் டிஸ்கஷன், சர்ச்சா. பூஜை பிரேயர், பூஜா, பூஜா. அர்ச்சனை வர்ஷிப், அர்ச்சனா, அர்ச்சனா. பிரார்த்தனை பிரேயர், பிரார்த்தனா, பிரார்த்தனா. சேவை சர்வீஸ், சேவா, சேவா. யாத்திரை ஜேர்னி, யாத்ரா, யாத்ரா. ஆராதனை வர்ஷிப், ஆராதனா, ஆராதனா. பக்தி டிவோஷன், பக்தி, பக்தி. தொலைக்காட்சி டிவி, தூர்தர்ஷன், தூர்தர்ஷன். அடுத்த வீடியோவில் ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஆண்பாலா அல்லது பெண்பாலா என்கின்ற விளக்கம் கொடுக்கப்படும். சரியான பதில் தெரிந்தவர்கள் கமெண்ட் செய்யவும். அடுத்த வீடியோவில் அவர்களின் பதில்கள் ஸ்கிரீன்ஷாட்களாக சேர்க்கப்படும். நிச்சயமாக அப்ரிசியேஷன் பாராட்டு செய்யப்படும். இந்த வீடியோவிற்கான பிடிஎஃப் தேவை என்றால் ஒரு கமெண்ட் செய்து அதனை எனது வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஸ்கிரீன்ஷாட் செய்யுங்கள். உங்களுக்கு மூன்று ஹிந்தி பிடிஎஃப் புத்தகம் மற்றும் இந்த வீடியோவிற்கான பிடிஎஃப் இலவசமாக வாட்ஸ்அப்பிலேயே அனுப்பப்படும். ஃபர்ஸ்ட் பார்ட் கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு நிமிஷத்துக்கு பதிவு பண்ணியிருந்தாங்க. ஆனா ஆவரேஜா பார்த்தது நூத்துக்கு பத்து பேர் தான் பார்த்திருந்தாங்க. அதுவும் மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் தான் பார்த்திருந்தாங்க. அதனால நான் இருபது நிமிஷம் வீடியோவை குறைச்சு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷமா மாத்தி போடலாம்னு பதிவு பண்றேங்க. நீங்க முழுசா ஹிந்தி கத்துக்கிறதுக்கும் இலக்கணத்தோட பேசுறதுக்கும் என்னால முடிஞ்ச அளவுக்கு என்ன உதவி பண்ண முடியுமோ அதெல்லாம் நான் நிச்சயமா பண்ணுவேங்க. போத் போத் தன்யவாத். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த பார்ட்ல இந்த ஒவ்வொரு வார்த்தைக்கான எக்ஸ்பிளனேஷன் தெளிவா சென்டென்ஸோட கொடுக்குறேங்க. அதுவும் பத்து நிமிஷத்துக்குள்ளதான் வீடியோ வரும்.